இருப்பின் அக்குறைகளை குணமாக கொண்டு எங்களை நிறைவுபடுத்தி எங்கள் எல்லோருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் தர வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடிகளில் மலரிட்டு விண்ணப்பிக்கின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
இன்று தொடங்கும் இவ்வலுவலகத்தில் அருட்சிந்தனையும் ஞான சிந்தனையும் தங்கள் திருவடி மறவாத பாங்கும் பெற்ற பெருமக்கள் நிறைந்திருந்து எஞ்ஞான்றும் தங்கள் திருவடியை போற்றக்கூடிய திருப்பணிகளில் ஈடுபடுவதற்குரிய நற்சிந்தனையை இவ்வலுவலகத்தின்கண்ணே இருக்கிற மக்கள் அனைவருக்கும் இந்த அலுவலகத்திற்கும் தந்திருள வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடிகளில் மலரிட்டு விண்ணப்பிக்கின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
அன்னையே, தாங்கள் தங்களுடைய கருணையின் வெளிப்பாடாக அமைந்திருக்கக்கூடிய திருக்கோயில் திருப்பணிகள் வருவோர், காண்போர், மகிழ்வோர், வழிபடுவோர் என உலகோர் அனைவரும் இந்த திருப்பணிகளால் மனநிறைவடைந்து தங்களுடைய திருவருளை எளிய நிலையிலே பெற்று எல்லா வகைகளும் உயர்ந்து வாழக்கூடிய செம்மாந்த வாழ்வை அனைவருக்கும் தந்தருள வேண்டுமாய் தங்கள் திருவடிகளில் மலரிட்டு விண்ணப்பிக்கின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
தாயே, தாங்கள் உள்நின்று உணர்த்த அருளாளர்கள் மொழிந்த தெய்வ ஒன்றியந்தமிழ் முன்னிற்க முப்பத்தி மூன்று திருக்குண்டமும் பரிவாரங்களுக்கு மூன்று என முப்பத்தி ஆறு திருக்குண்டங்கள் அமைத்து நான்கு கால வேள்வி வழிபாடுகளை நடத்த தாங்கள் காட்டிய வழியில் சிந்தித்துள்ளோம். அன்னையே, அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தொடக்கம் முதல் குடநீராட்டு ஈராய் எல்லா நிலைகளிலும் தாங்களே முன்னிலையும் தலைமையும் இருந்து இத்திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை வழிகாட்டி புறந்து எங்களுக்கு எல்லா நற்சிந்தனையும் தந்தருள வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடிகளில் மலரிட்டு விண்ணப்பிக்கின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
வேண்டி வருவோர் அனைவருடைய வேண்டுதலும் நிறைவேறி எல்லா மக்களும் தங்கள் உள்ளத்தில் குறை இருப்பின் அந்த குறைகளையெல்லாம் போக்கி எல்லா செல்வங்களையும் குறைவர தந்தருளி எல்லோருக்கும் நலவாழ்வு தந்தருள வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடிகளில் மலரிட்டு விண்ணப்பிக்கின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
தாயே, வழிபாட்டில், திருப்பணியில், இப்பூசையில் நடக்கின்ற குடநீராட்டில், அதனைத் தொடர்ந்து நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளிலும் எங்களையும் அறியாமல் ஏதேனும் பிழையும் குறையும் இருப்பின் அப்பிழைகளை குணமாக கொண்டருளி எங்களுக்கு எல்லா நிலைகளிலும் நிறைவான வாழ்வை தந்தருள வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடிகளில் மலரிட்டு விண்ணப்பிக்கின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய.
கல்லா
கருதா பிழையும்
பிழையும் எல்லா பிழையும் நினையா பிழையும் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய்.
வான்முகில்
வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஆறுது கடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வெப்பை, கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க,
வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
காணையரியது நீரு,
கவி தருவது நீர்,
வேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர்,
மானம் தகைவது நீர், மதி தருவது நீர், சேணம் தருவது நீர், திரு ஆலவாயான் திருநீரே.
ஆற்றல்.